Hi friends, welcome to Karmukil real estate. இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறது எழுமாத்தூருக்கு மிக அருகிலுள்ள ஒரு அழகிய 2 ஏக்கர் தென்னந்தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த பசுமையான தென்னந்தோப்பு ப்ளஸ் வந்துட்டு ஒரு தார்ஸ் பில்டிங்கோட வீட்டோட வந்துட்டு விற்பனைக்கு வந்துள்ளது. இது எங்கே அமைஞ்சுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா எழுமாத்தூர்லேருந்து மிக அருகிலேயே அமைந்துள்ளதுங்க. வடக்கு மற்றும் கிழக்கு கார்னர் சைட்டாக கார்னராக இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதாவது ரெண்டு பக்கமே வந்துட்டு நமக்கு தார் ரோடு பேஸில் இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. தோட்டத்தோட அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு சரிவு தோட்டமாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு 2 கிணறு போர் வசதியோட ப்ளஸ் வந்துட்டு EB வசதியோட இந்த தோட்டம் வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 180லேருந்து ஒரு 200 தென்னை மரம் கொண்டதாக இந்த தோப்பு வந்துட்டு அமைஞ்சிருக்கு. நல்லா ரோடு பார்த்திங்கன்னா அகலமான ரோடு பேஸ்லேயே இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ரோடு பேஸோட நீளம் அகலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 750 அடி ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு ரோடு பேஸில் வந்துடுது. நல்ல உங்களுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு குடியிருப்பு ஒட்டுன தோட்டமாகவே அமைஞ்சிருது. உங்களுக்கு தனி கிணறு ஒன்று இருக்குது, கூட்டு கிணறு 2 அவைலபிளாக இருக்குது, தனி கிணறாகவே ஒன்று அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி போர் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு தனி போர் வசதியும் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு போரில் கூட்டோட போர் வசதியும் இருக்குதுங்க. தார் ரோடு வந்துட்டு நல்லா அகலமான தார் ரோடு, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 30 அடி தார் ரோடு பேஸில் தார் ரோடு வந்துட்டு ஒரு 30 அடி அகலமான தார் ரோடாகவே இருக்குது. தென்னந்தோப்போட ஓரக்காலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தேக்கு வச்சுருக்கிறாங்க. தேக்கு மரமும் அங்கங்கே ஒவ்வொன்றா இருக்குது. நல்லா ரோடு போயிட்டு உங்களுக்கு வந்துட்டு அதாவது கிழக்கு நோக்கி இருக்கிற தென்வடல் ரோடு வந்துட்டு போய் கிழமையில் திரும்புது. சூப்பரான அமைப்பான இந்த தோட்டத்தோட விலை மற்றும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.